இன்னைக்கு நாம ஒரு வித்தியாசமான நபரை சந்திக்க இருக்கின்றோம். சென்னை தாம்பரத்துல இருக்கக்கூடிய வேம்புலி அம்மன் திருக்கோவிலின் அர்ச்சகர் திரு முரளிகிருஷ்ணா அவர்கள்.
அர்ச்சகர்ன்றது ஒரு பணி கிடையாது. அது பூஜாரியா இருந்தாலும் சரி, அர்ச்சகரா இருந்தாலும் சரி, பட்டாச்சாரியாரா இருந்தாலும் சரி, நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம். அந்த தெய்வம் அனுமதிச்சாதான் நம்ம பணியவே செய்ய முடியும்.
வேம்புலி அம்மன் திருக்கோவில், வேம்புலி அம்மனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த அம்மனை வழிபாடு செய்ய செய்ய நம்மளுடைய பயங்கள் நீங்கும், துன்பங்கள் நீங்கும், தேக ஆரோக்கியமும் மனோதிடமும் கிடைக்கும்.
இதை தவிர குழந்தைகளை உள்ள அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறத அந்த எண்ணம் எப்படி உங்களுக்கு வந்தது?
நாகரீகம், கலாச்சாரம் இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். நாகரீகம்னா என்னன்னா, நம்ம எதெல்லாம் பயன்படுத்துறோமோ அதெல்லாம் நாகரீகம். என்னவா நம்ம இருக்கோமோ அது கலாச்சாரம்.
சரியா சொன்னீங்க.
நம்ம உள்நிலை தன்மையை உயர்ந்த சிந்தனைக்கும் நல்ல பண்புகளுக்கும் நல்ல பழக்க வழக்கங்களுக்கும் உதவிகரமா இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம கலாச்சாரம், பண்பாடுன்னு சொல்லிக்கலாம். இப்போ நம்ம பரதநாட்டியம் கத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன குழந்தைங்க அந்த சிறு வயதுல கத்துக்கும் போது அவங்களுக்கு பாடி மைண்ட் கோஆர்டினேஷன் கிடைக்கும் ஃபர்ஸ்ட்.
Deivatamil_tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய தெய்வத்தமிழ் டிவியில நிறைய அறிஞர்களுடைய சொற்பொழிவுகள், பாடல் விளக்கங்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வர்றோம். அதே போல முக்கியமான பல நபர்களை அழைச்சு அவங்க கிட்ட இருந்து நிறைய செய்திகளையும் நாம தெரிஞ்சுக்கிறோம். புத்தகம் படிச்சு தெரிஞ்சுக்கிறத விட ஒரு மனிதனுடைய எண்ணங்களை படிச்சு புரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த வகையில இன்னைக்கு நாம ஒரு வித்தியாசமான நபரை சந்திக்க இருக்கின்றோம். சென்னை தாம்பரத்துல இருக்கக்கூடிய வேம்புலி அம்மன் திருக்கோவிலின் அர்ச்சகர் திரு முரளிகிருஷ்ணா அவர்கள். இவர் ஒரு பட்டதாரி, கோவில் அர்ச்சகர் பணி செஞ்சிட்டு இருக்காரு. கோவில் அர்ச்சகர்னா அந்த வேலையை மட்டும் இல்லாம கோவிலுக்குள்ள குழந்தைகளை நிறைய அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறத முதன்மை நோக்கமா வச்சு செயல்பட்டு இருக்காரு. அவர்கிட்ட நாம இன்னைக்கு நிறைய பேசி தெரிஞ்சுக்க போறோம். அவரை நாம இப்ப சந்திக்கலாம். வணக்கம்,
வணக்கம்மா.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்.
உங்களை பத்தின ஒரு சிறு அறிமுகம் சொல்லுங்க.
என் பேர் முரளி கிருஷ்ணன், முழு பெயர். எங்க பூர்வீக ஊர் வந்து காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல தண்டரை வில்லேஜ். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னை தான். நான் வந்து கிராஜுவேஷன் BA முடிச்சிருக்கிறேன். இது இல்லாமல் தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியில் மாலை நேர வகுப்புகள் நடக்கும். அதில் வந்து நான் மிருதங்கம் ஒரு 2 ஆண்டுகள் படித்தேன், வீணை ஒரு வருஷம் படித்தேன். இதில் பத்திரிகை துறையில் ஒரு 20 ஆண்டுகள் பணிபுரிஞ்சிருக்கிறேன். இது நம்மளுடைய பணி. இது இல்லாமல் சமுதாய பணிகள் ஒரு 6 வருஷம் பண்ணோம் சேர்ந்து. இப்போ அர்ச்சகராக அம்மன் அருளால் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு.
பொதுவா இது மாதிரி ஒரு டிகிரி முடிச்சாச்சு, மற்ற கலைகளும் கத்துக்கிட்டாச்சுன்னா அந்த கலைகளை வச்சு ஒரு ப்ரொஃபஷனுக்குள்ள போகணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. நீங்க அதை கத்து வச்சுக்கிட்டேன், ஆனா நான் இந்த வேலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அர்ச்சகர் பணிக்கெல்லாம் ஏன்பா போற அப்படின்னு யாராவது கேட்டிருக்காங்களா உங்களை?
இப்போ பொதுவாக வந்து அர்ச்சகர்ன்றது ஒரு பணி கிடையாது. அது பூஜாரியாக இருந்தாலும் சரி, அர்ச்சகராக இருந்தாலும் சரி, பட்டாச்சாரியாராக இருந்தாலும் சரி, அம்மன் திருமேனியோ தெய்வத்தின் திருமேனியை தொட்டு பூஜை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அது வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம். அந்த தெய்வம் அனுமதிச்சாதான் நம்ம பணியவே செய்ய முடியும். நம்ம அறிவு, நீங்க வந்து பிஏஓ பிகாமோ படிச்சீங்கன்னா உங்களுடைய தகுதியை பார்த்து வேலை கொடுப்பாங்க. ஆனா இது தகுதி மட்டும் இல்லை, இறைவனுடைய அனுகிரகம் இருக்கணும். கடவுளுடைய அனுகிரகம் இருந்தாதான் அந்த ஆலய தர்மகர்த்தாக்கள்லாம் இருக்காங்களே, அவங்க வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. நீங்க பண்ற வேலையை மக்களும் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது தவறுகள் நிகழும், அது தானாவே நம்மளை விட்டு போயிடும். இந்த பணி வந்து கடவுளால் வழங்கப்பட்டதா நான் நம்புறேன். இதுல இதுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க நம்மளை அலோவ் பண்ணியிருக்காங்க, நம்ம பண்றோம்.
ஒருத்தர் அர்ச்சகர் பணிக்கு வரணும்னு விரும்புறாரு, அவருக்கு அடிப்படை தகுதியா என்ன இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல பிரதானமா இருக்கிறது பக்தி. நமக்கு வந்து பயம் இருக்கும், எல்லாருக்குமே பயம் இருக்கும். என்ன மாதிரி பயம் இருக்கும்னா, பொருளாதார பயமோ தேக ஆரோக்கியமோ. அப்போ வந்து நினைப்போம், நமக்கு பின்னாடி இவங்க இருக்காங்க அவங்க இருப்பாங்க அப்படின்ட்டு. நமக்கு பின்னாடி தெய்வம் மட்டும் இருக்குன்னும் போது நமக்கு எந்த விதமான பயமுமே வராது. தெய்வம் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்கன்றதை வந்து நம்ம உணர்வு பூர்வமா உணர்றதுக்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு முதல் படி தான் அர்ச்சகர் பணி. ஸோ நமக்கு அம்மனே அனுகிரகம் பண்ணிட்டாங்க பூஜை பண்றதுக்கு. இதுக்கப்புறம் நமக்கு யாரு வந்து பிரச்சனை கொடுத்துட போறாங்க நமக்கு? ஸோ அதை உணரணும்.
அந்த உறுதி, மன உறுதி,
அது தானாவே வந்துடும். நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் செய்ய செய்ய, இப்ப நீங்க எந்த பணி செய்யறீங்களோ அது வந்து உங்களை இன்னும் அதிக உயரத்துக்கு கொண்டு போறதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பணியை நீங்க விடுவீங்களா? அதுபோல அர்ச்சகர் பணி செய்ய செய்ய உங்களுக்கான சந்தோஷம் அதிகமாகும். உங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நன்மையான வார்த்தைகளா தான் இருக்கும். உங்களை பார்த்தவொடனே அடுத்த வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷம், பூரிப்பு, ஆனந்தம் தானே வரும்.
கையெடுத்து வணங்குவாங்க.
அது வணக்கம் பண்றது நமக்கானதா இருக்காது, அந்த இறைவனுக்கானது. ஸோ நம்ம அதை நமக்குன்னு எதுவும் எடுத்துடக்கூடாது. நமக்கு ஏதோ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க பகவான், அதனால வந்து நம்மளுடைய பகவானுக்கு நம்ம நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும். ஸோ அது வந்து
அது அடிப்படை தகுதி, பக்தி, அந்த நம்பிக்கை இருக்கணுங்கிறது, சரணாகதி தான்.
சரணாகதி தான். ஆமா.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. வேம்புலியம்மன் திருக்கோவில், வேம்புலியம்மனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வேம்புலி அம்மன் தெரியாதவங்க யாரும் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன காரணம்னா, வெவ்வேறு வகையான அம்மன்கள் இருந்தாலும் எங்க கோயில்ல இருக்கக்கூடிய அம்மன் வந்து ஒரு சுயம்பு மூர்த்தி, சுயம்பு அம்மன்.
ஓ.
எங்க கோயில்ல என்ன சிறப்பு அப்படின்னா, வேம்புலி அம்மன்றது வேம்புன்னாலே வேப்ப மரம், வேப்ப இலை, அதுல குடிகொண்டிருக்கக்கூடிய அம்மன் தான். ஸோ நமக்கு வந்து அந்த வேம்புலி அம்மனை வழிபாடு செய்யறதுனால என்ன பலன் வரும்னா, பலன் தான் பிரதானம் நமக்கு இப்போ எல்லாமே.
<laughs>
ஸோ நீங்க அந்த அம்மனை வழிபாடு செய்ய செய்ய அம்மன் கையில பார்த்தீங்கன்னா வேல் இருக்கும், சூலாயுதம் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் எதுக்காகன்னா, அந்த அம்மனை வழிபாடு செய்ய செய்ய நம்மளுடைய பயங்கள் நீங்கும், துன்பங்கள் நீங்கும், தேக ஆரோக்கியமும் மனோதிடமும் கிடைக்கும். வீட்டுல நல்ல இணக்கங்கள் உருவாகும்.
திருக்கோயில்ல நிறைய விசேஷங்கள் நடக்கும், உற்சவம் நடக்கும், திருவிழா நடக்கும், இதெல்லாம் யாகங்கள் ஹோமங்கள்லாம் நடக்கிற கோவில்கள் நிறைய நாம பார்த்திருக்கோம். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி வித்தியாசமா உங்க கோயில்ல கோவிலுக்கு பெண்கள் பெரியவங்க வர்றதுங்கிறது இயல்பு. இதை தவிர குழந்தைகளை உள்ள அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறத அந்த எண்ணம் எப்படி உங்களுக்கு வந்தது?
நம்ம கோவிலில் பக்த மண்டலி அப்படின்னு வச்சுருக்கோம். அந்த பக்த மண்டலியில வந்து பால பக்த மண்டலியும் வச்சுருக்கோம், பெரியவங்க பக்த மண்டலியும் வச்சுருக்கோம். அதில் சில வகுப்புகள் சொல்லித்தரோம். குறிப்பாக குழந்தைகளுக்கு பரதநாட்டியம் சொல்லித்தரோம். 5 வயதிலிருந்து ஒரு 12-13 வயது வரைக்கும் இருக்க சிறுமியர்களுக்கு பரதநாட்டியம் சொல்லித்தரோம். அதே போல் பசங்களுக்கு மிருதங்கம் சொல்லித்தரோம். இது இல்லாமல் வீணை சொல்லித்தரோம். ஒரு 7ஆம் கிளாஸ்லேருந்து படிக்கக்கூடிய பெண் குழந்தைங்க, அப்புறம் காலேஜ் படிக்கிறவங்க, அதுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது, இல்லத்தரசிகள் எல்லாருமே கற்றுக்கிற மாதிரி. இது இல்லாமல் தாய்மார்களுக்கு நேரடி பக்தி இசை வகுப்பு நடத்துகிறோம். இதெல்லாம் எதுக்காக பண்ணுறோம்னா, இந்த பால பக்த மண்டலியோடைய முக்கிய நோக்கம் வந்து, இப்போ நாளைக்கு கோவில் நல்லா இருக்குன்னா யார் எடுத்து நடத்த போறா?
குழந்தைங்க தான்.
அந்த குழந்தைங்க அடுத்த 15 வருஷம் கழிச்சு அவங்க வேலைக்கு போகிறாங்க, பண்ண போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம எப்போ சொல்லுவோம்? சின்ன வயசுலேயே சொன்னாதான் நல்லா இருக்கும்.
அந்த பழக்கத்தை
இன்னொன்று வந்து நம்ம சம்பிரதாயத்தில் வந்து இந்த தியானம்ன்றது வந்து சிறு குழந்தைகளுக்கு ரொம்ப பெரிய தியானம்லாம் சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் இந்த கலைகள் கற்றுக்கும் போது அவங்க தியான நிலைக்கு போவாங்க.
சிறப்பு.
தியானம்ன்றது ஒரு ஃபோக்கஸ் பண்றது.
ஃபோக்கஸ்.
இப்போ
இப்போ இந்த குழந்தைகளுக்கு கலைகள் கற்றுக் கொடுக்கணும்ன்றது பொதுவா அதை வந்து நல்ல ஒரு ப்ரொஃபஷனலா செய்யறவங்க தான் அதிகம் பார்த்திருக்கோம். ஒரு கோயில்ல இது வந்து லாபகரமான அந்த நோக்கம் இல்லாமல் அதை ஒரு சேவையாக செய்யணும் அப்படின்றத நீங்க செஞ்சிருக்கீங்க இல்லையா? இது சாத்தியப்படுதா இந்த காலத்துல? அது
கண்டிப்பா கண்டிப்பா இது சாத்தியத்துக்குரியது தான். இது வந்து ஒரு நபர் நடத்தக்கூடியது கிடையாது. அதுதான் நீங்க இதுல பார்க்கணும். இதுல வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்றதுல என்னுடைய பங்களிப்பு இருக்கலாம் பெரிய அளவுக்கு. ஆனா இதுல பல பேர் உதவிகரமா இருக்காங்க. முதல்ல அந்த இடத்த கொடுத்த கோவில் நிர்வாகம், அதுக்கப்புறம் இந்த அர்ச்சகரை நம்பி குழந்தைகளை அனுப்பிய பெற்றோர்கள், அதுக்கப்புறம் இங்க நம்ம ஏதோ சாதாரணமா ஏதோ ஒரு இதெல்லாம் நடத்தாம ராஜா அண்ணாமலை மன்றம் தமிழிசை கல்லூரி முதல்வர் வந்து எங்களுக்கு ஒரு மென்டாராகவும் கைடாகவும் இருக்காங்க, Meenakshi madam, doctor Meenakshi madam.
ஓ.
அவங்க வந்து எனக்கு வந்து ஆசிரியர்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னும் போது ஆசிரியர்கள் அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ நார்மலாக நம்ம பரதமோ பாட்டோ சொல்லிக்கிறோம்னா இது ஒரு இன்ஸ்டியூட்னு யாரும் நினச்சிடக்கூடாது.
சரி.
அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, பக்தியை வளர்க்கறதுக்கு ஒரு பார்ட்டாக இதை சொல்லித்தரோம்.
ம்.
ஸோ ஆனால் இதுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டும் வேணும். ஃபினான்ஷியல் சப்போர்ட் எல்லாம் பண்ண முடியாது.
ம்.
அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா, மாதம் 500 ரூபாய் ஆலயங்களுக்கு நீங்கள் பண்ணுங்க.
ம். ம்.
அப்படி பண்ணக்கூடியவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை நான் போய் இலவசமாக கணபதி ஹோமம் அவங்களுக்கு பண்ணி கொடுப்பேன் நம்ம ஆலயத்தின் சார்பாக.
ம்.
ஸோ இந்த மாதிரி சில அன்பர்கள் கொடுக்குறாங்க. அந்த தொகையை வச்சு ஆசிரியர்களுக்கு ஒரு சிறிய அளவுக்கு பண்ணுறோம், சம்பாவனை கொடுக்குறோம்.
சம்பளம் கொடுத்துறோம். ம். ம்.
அதே போல ஆசிரியர்களுக்கு இதை கத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு முழுமையா இலவசம் தான், அதுல எந்த இதுவும் கிடையாது.
ம்.
ஆனா நம்ம ஃப்ரீயா கத்துக்கக்கூடாதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அதனால நம்ம என்ன சொல்லணும்னா, மாதம் ஒரு தடவை 101 ரூபாய் டீச்சருக்கு நீங்க வந்து சம்பாவனையா குருதட்சிணையா கொடுக்கணும்.
வித்தையை வந்து இலவசமா எடுத்துட்டா அது வந்து பலிக்காது, ஒட்டாதும்பாங்க.
ஒட்டாது.
கரெக்ட்.
அதுக்காக ஒரு சம்பிரதாயத்துக்காக இதை வச்சிருக்கோம்.
101 ரூபாங்கிறது இன்னைக்குலாம் ரொம்ப ரொம்ப குறைந்த குறைந்த தொகை தானே அது.
இல்ல உண்மைதான். பட் ஆனாலும் வந்து பணம் வந்து நம்ம கலைகளை கத்துக்கிறது ஒரு தடையா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு அபிப்பிராயம்.
தடையா இருக்கக்கூடாது. உண்மைதான்.
அதனால இது பிரதானமா வச்சிருக்கிறோம்.
சிறப்பு. இப்போ பிள்ளைகளை வந்து அதிகமா பெற்றோர்கள் இதை பார்ப்பாங்கன்றதுனால கேக்குறேன். மார்க் எடுக்கணும், அந்த மார்க் எடுக்கிறதுக்கு எந்த கோர்ஸ் உதவி பண்ணுதோ அதுக்கு மட்டும் சேர்க்கணும். இந்த ஐடியா தான் நிறைய பேர் பெற்றோர்களுக்கு இருக்கு இல்லையா? கலைகளை கத்துக்கிறதுனால என்ன பலன் அவங்களுக்கு? அதனால எதுக்காக அதை கத்துக்கணுங்கிறத நீங்க வலியுறுத்தி இருக்கீங்க இங்க?
உண்மை கண்டிப்பா. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நிறைய பேர் என்னங்கிறாங்க, இதை கத்துன்னு எனக்கு என்ன யூஸ் இருக்குது, வேலை கிடைக்க போதா, இப்படிலாம் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது ஒண்ணுதான். இப்போ வந்து நாகரீகம், கலாச்சாரம், இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். நாகரீகம்னா என்னன்னா, நம்ம எதெல்லாம் பயன்படுத்துறோமோ அதெல்லாம் நாகரீகம். என்னவா நம்ம இருக்கோமோ அது கலாச்சாரம்.
சரியா சொன்னீங்க. ம்.
நம்ம உள்நிலை தன்மையை உயர்ந்த சிந்தனைக்கும் நல்ல பண்புகளுக்கும் நல்ல பழக்க வழக்கங்களுக்கும் உதவிகரமா இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம கலாச்சாரம், பண்பாடுன்னு சொல்லிக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம பரதநாட்டியம் கத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன குழந்தைங்க அந்த சிறு வயதுல கத்துக்கும் போது அவங்களுக்கு பாடி மைண்டு கோஆர்டினேஷன் கிடைக்கும் ஃபர்ஸ்ட்.
ம்.
இன்றைய சூழல்ல குழந்தைகளுக்கு நிறைய வந்து பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைஞ்ச உலகமா இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒரு இடத்துல வந்து கவனக்குவிதல்ன்றது ஒரு சிரமமான காரியமா இருக்கு.
ம்.
ஒரே நேரத்துல 4-5 விஷயங்களை பார்ப்பாங்க, ஆனா வந்து எல்லாத்துலயும் ஆழ்ந்த சிந்தனை இருக்காது.
ம். ம்.
ஸோ நீங்க இப்போ பரதநாட்டியம் கத்துக்கிறதுனால பாத அசைவுகள், கையில காட்டக்கூடிய முத்திரைகள், இது எல்லாமே அங்க பாடல் வரிகளுக்கும் ஏத்த போல தாளக்கட்டுக்கு ஏத்த போல வரணும். நீங்க வேற எதுலயாவது சிந்தனையில பண்ணீங்கன்னா இது நடத்துறது கஷ்டம்.
வராது வராது.
ஸோ இதை ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஒரு தியான நிலை கொண்டு போகும். அதே போல பாடல்கள், பக்தி பாடல்கள் கற்றுக்கரிச்சு தாளம் போட்டு பாடுவோம்.
ம்.
அப்ப தாளம் பிசகாம இருக்கணும். அந்த தாளத்துக்குள்ள அந்த வார்த்தைகள் உச்சரிப்பு வரணுன்ற போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து அந்த தியான நிலை நோக்கி நகர்வாங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சு இந்த குழந்தைகள்லாம் நாளைக்கு வகுப்பறையில உட்காரும்பொழுது அந்த கவனிக்கும் ஆற்றல்ன்றது அதிகமாகும். ஸோ அவங்க பாடம் படிக்கிறதுக்கே அடிப்படையான சில நியம முறைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து இதுலேருந்து அவங்களுக்கு ஈஸியாக வரும்.
ம்.
இன்னொன்று வந்து
கவனக்குவிதல், அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து அந்த ஒரு அட்டென்ஷன் இது வர்றதுக்குன்னு தனியா ட்ரைனிங் போயிட்டு இருக்காங்க இப்போ.
ஆரோக்கியம்
ஆனா இந்த கலைகளை கத்துக்கும் போது சின்ன குழந்தையில இருந்தே அது வந்துரும்ன்றதுதான் அவங்களுடைய இது.
தானாவே வந்துடும்.
தானாவே வந்துரும். ஓ.
இன்னொன்று ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து திடீர்னு உடம்பு சரியில்லாம போகும், பயங்கள் வரும்.
ம்.
சிறிய, நான் சொன்னது ரொம்ப பாலகர்கள், ஒரு 5ல இருந்து ஒரு 10-12 வயசு குழந்தைங்க, அந்த 11 இயர்ஸ்க்கு அப்புறம் டீனேஜ் தொடங்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குழந்தைங்க, அப்போ வந்து அவங்களுக்கு சுயமா எதுவும் பெருசா தெரியாது.
ம். ம். 10. ம். ம்.
சார்பாளர்கள் நீங்க 11 வயதுக்கு அப்புறமா தான் அந்த டீனேஜ் தொடங்குனதுக்கு அப்புறம் தான் தான்ற அந்த தன்மை வரும். தான் எதை செய்யணும்னு நினைப்பான்.
ம்.
தான் எதை செய்யணும்னு நினைக்கும் போது பேரண்ட்ஸ் சொல்றதுக்கு மாற்றா சிந்திக்கணுன்ற அந்த மனோபாவம் அந்த ஏஜ்ல துவங்கும். ஏன்னா தன்னுடைய தனித்தன்மையை ப்ரூவ் பண்றதுக்கு.
தனித்த.
அப்படி ப்ரூவ் பண்றச்சே அவனுக்கு யார் கைடா இருப்பாங்க? அவன் சிந்திக்கக்கூடிய தன்மை தான்.
ஆமா.
ஸோ அப்போ அவன் சிந்திக்கக்கூடியது நல்ல விதமா இருக்குன்னா முன்கூட்டியே நம்ம நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி வச்சிட்டோம்னா அவன் தனித்துவமா செயல்படும் போது நல்ல சிறப்பான முறையில செயல்படுறதுக்கு உபகாரமா இருக்கும்.
ம்.
அப்படி இல்லைன்னா அந்த நேரத்துக்கு எந்த இது கிடைக்குதோ அதை பற்றி சிந்திக்கும் பொழுது அவனுக்கு நல்ல வழிகாட்டுதல் இருக்குமான்னு தெரியாது.
ம். உண்மைதான்.
அதுக்காக நம்ம முன்னாடியே இதெல்லாம் பிரயத்தனங்கள் செய்யறோம்.
ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாதுன்றது கதை தான்.
விளையாது. அதுல இன்னொன்னு ஒண்ணு வச்சிருக்கோம். எப்படின்னா இந்த பால பக்த மண்டலியோட நோக்கம் வந்து வெறும் கலைகள் சொல்லிக் கொடுக்கறது இல்லை, அவனை வந்து பக்தர்களுக்கு சேவை செய்யறதா முக்கிய நோக்கம்.
ம். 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 ம்.
கோவிலை நோக்கி வந்துட்டான்னா அவனுக்கு கடவுளுடைய கடாட்சம் இருக்கிறதுனாலதான் கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து டிவி மற்ற விஷயங்கள்லாம் இருக்கிறச்சு அவன் வந்து ஒரு மணி நேரம் கோயிலுக்கு வந்து கத்துக்கிறானே, அவனுக்கு பெரிய பாக்கியம் இருக்கிறதுனால தான் வந்திருக்காங்க, அவங்க பேரண்ட்ஸ் அனுப்பியிருக்கிறாங்க.
ம். வர்றான். ம்.
ஸோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்றோம்னா 3 மாதங்களுக்கு ஒரு தடவை பெற்றோர் சந்திப்பு நம்ம கோயிலில் நடத்துறோம். ஸோ அப்போ குழந்தைங்கள்ட்ட என்னென்ன தேவைகள் இருக்குன்றதை பெற்றோர் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம், அதை இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ம்.
அதே போல 4 மாதங்களுக்கு ஒரு தடவை கலாச்சார சுற்றுலா அப்படின்னு கூட்டிட்டு போறோம்.
ஓ.
ஸோ இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம பீச்சில் விவேகானந்தர் இல்லம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த விவேகானந்தர் இல்லத்துக்கு கூட்டிட்டு போனோம் குழந்தைங்களை.
ம். ம்.
அப்புறம் வந்து ராஜா அண்ணாமலை மன்றம் தமிழிசை கல்லூரியிலே பழைய காலத்து இசைக்கருவிகள்லாம் வச்சிருக்கிறாங்க, தொல்லிசை களஞ்சியம் சொல்லிட்டு அதுக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போனோம்.
ம். ம். ம்.
அதே போல இன்னொரு தடவை வந்து சிம்மியா மிஷினுடைய மச்ச நாராயணர் ஆலயம், கடலுக்கு ஆரத்தி காட்டுவாங்க.
ஆ, ஆ.
ஸோ அந்த ஆலயங்களுக்கு கூப்பிட்டு போனோம்.
ம்.
ஸோ இதெல்லாம் எதுக்காக பண்றோம் அப்படின்னா, நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம வாழக்கூடிய பகுதியிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் சுற்றளவுல 1000 வருடம் பழமையான கோவில்கள் என்ன அப்படின்றது அந்த குழந்தைக்கு தெரியணும். அதே போல என்னென்ன மடங்கள் இருக்குது, என்னென்ன விதமான புராதன விஷயங்கள் இருக்குது, எத்தனை கோசாலைகள் இருக்குது, ஆகம பாடசாலைகள் என்ன இருக்கு, வேத பாடசாலைகள் என்ன இருக்கு, அதே போல கோவில்களுக்கு திருமேனியை உருவாக்கி தரக்கூடிய ஸ்தபதிகள், சிற்ப அதை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நேரடியாக போய் பார்க்கணும்.
நிச்சயம். ம். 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 சிற்ப ம். ம்.
அப்பதான் வந்து அவங்க நாளைக்கு கோவிலுக்கு போகும்போது அந்த கோவில் கட்டுறது எவ்வளோ கஷ்டம், அந்த கோவில் பொறுப்பாளர்கள் எவ்வளோ சிரமப்படுறாங்க, நம்ம முன்னோர்கள் கட்டிய இந்த கோவிலை நம்ம பராமரிக்கலாம் கூட பரவாயில்ல, கெடுக்கக்கூடாது.
ம். கெடுக்காம இருக்கும்.
அப்போ அந்த திருமேனியை வந்து கையை கூப்பி வணங்குறது உண்மையா இருக்கும். அவன் வந்து ஒரு திருமேனியை இறைவனுடைய தரிசனமா பார்ப்பான்.
ம். ம்.
அப்போ அவனுடைய வாழ்க்கையும் எண்ணங்களும் உயரும். அது வந்து ஒரு இப்படியே ஒரு 3-4 வருஷம் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் தமிழ் சமுதாயத்துல தெரியும்.
ம். சமுதாயத்துல உண்மைதான், உண்மைதான்.
அதுக்காக தான் இந்த பக்த மண்டலியுடைய நோக்கம் நம்மளுடையது.